திறந்துருவாங்க நாடே டாஸ்மார்க்கு ஆக போகுது இங்கே கஞ்சா விற்கிறவங்களுக்கு கேள்வி கிடையாது ஓம் பிள்ளை ஏன் பிள்ளைங்க தான் குடித்து தெருவில் கிடக்குது இன்னைக்கு இன்னைக்கு எந்த எம்எல்ஏ ஃபுல்லா அமெடிக்கர் பிள்ள ஸ்டாலின் பிள்ளையாக குட்டி தெருவில் கிடக்குது இன்னைக்கு ஓம் பிள்ளை ஏன் பிள்ளைய குடிச்சிட்டு தெருவில் கிடக்குது நம்மலாம் ஆற்றுல ஏரியில் குளத்துல கொட்டியில எல்லாம் தனியாக போய் குளிச்சோம் இல்லையா நமக்கு பாதுகாப்பு இல்லை இல்லை ஒன்றும் எந்த பயமும் இல்ல நானென்னால் ஆண்களோட போய் சமமாக ஓடையிலெல்லாம் குளிப்போம் செட்டியோட

எல்லாமே உயிரோட வெட்டி எடுத்து அரச எல்லாம் விற்பனை பொருளா விக்கிறாங்கன்னு பெத்தவங்களுக்கு இன்னைக்கு நிம்மதியா தூங்க முடியுமா இந்த டாஸ்மார்க்கு இந்த கனிமை அம்மா சொன்னதை நிறத்துல இல்ல இன்னைக்கு திமுக காரங்க வாக்கு கேட்க வந்தால் ஒரு மக்களாவது சாலை சரியில்லை ரோடு சரியில்லை தண்ணி சரி எதாவது கேள்வி கேட்குறீங்களா நாங்க போன இடத்துல எல்லாம் எங்களை கேள்வி கேட்குறீங்க நாங்க பதில் சொல்ல வேண்டிய குருமுறை பட்டு பாருங்க இந்த நாம தமிழ் பிள்ளைங்க என்னத்தான் செய்யறோம்னு பாருங்க வெறும் வயசான கேள்விகளை ஊர் ஊரா வண்டி வண்டியா நிறுத்தி வண்டியில ஏற்றிட்டு இருநூறு முன்னூறு ரூபா கொண்டு வந்து இந்த கூட்டத்தில் கொண்டு வந்து லாரி லாரியா வண்டி வண்டியா இறக்கிறது பெருமை கிடையாது பெருமை கிடையாது இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் உணர்வோட

இன்னைக்கு யாருக்கு தெல்ல இருக்க இன்னைக்கு பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்றீங்களே காசு கொடுக்காதவங்களால வாக்கு கேட்டீங்கன்னா எம்எல்ஏ பொண்டாட்டி கூட வாக்கு போட மாட்டான் எம்எல்ஏ பொண்டாட்டி கூட வாக்கு போட மாட்டான் இவனா ஊருக்குள்ள கொடியாத்து நானு முந்தானத்து எங்க ஊர்ல எம்பி வர சொல்லி சும்மா குச்சியில கொடி பத்து கொடி கட்டினேன் எங்க ஊர்ல இருக்கிற பையன் என்ன என்னமோ தோக்கடிக்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க எம்எல்ஏ வரான்னு கொடி எண்ணிட்டு இருக்கான் நாங்க வந்து அதாவது நரி மேல இருக்கிற சூடு இயற்கையானதான் நாய் சூடு போட்டுக்கிட்டே கதையா இன்னைக்கு இளைய மக்கள் எல்லாம் திருந்தி வந்துட்டு இருக்காங்க இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா இளைய தலைமுறை போறோம் செந்தம சீமானத்தான் தெரியும் வேற யாரும் தெரியாது